வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் விபீஷணனின் அடைக்கலப் படலத்தின் தொடர்ச்சி. தமது இருப்பிடத்துக்கு வந்து சேர்ந்த ராமரின் காதுகளில், கொற்றவ, உம்மை காட்டிலும் சிறந்த வேறு ஒரு பொருள் இல்லை. ஒப்பற்ற வெற்றியுடையவரே, நீரே எங்களுக்கு புகழ். உம்மிடம் நாங்கள் சரண் புகுந்தோம் என்று உரத்து சொன்ன வார்த்தைகள் விழுந்தன. அது கேட்டு ஸ்ரீராமர் விரைவாக தமது சிறந்த நண்பர்களின் முகத்தை விரும்பி பார்த்து, எந்தையே, ராகவா சரணம் என்ற சொல்லை கூறியவர் யார்? அவர் எப்படிப்பட்டவர் சொல்லுங்கள் என்று கேட்டார். ராமர் அப்படி கேட்ட அதே சமயம் வானர சேனையின் முன்புறம் இருந்தவர்களுக்கு நேர்ந்ததை சொல்லுவோம். விபீஷணனையும் அவனது அமைச்சர்களையும் கண்ட வானர வீரர்கள் அரக்கர்கள் வந்து சேர்ந்துள்ளார்கள் என்று சொல்லி எல்லோரும் ஒன்று கூடினார்கள். அவர்கள் அந்த அரக்கர்கள் தப்பிச் செல்லாதவாறு பிடித்துக் கொள்ளுங்கள், இவர்களை பிடித்து மோதுங்கள், ஆயுதங்களை இவர்களின் மேலே எறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு பற்பலவாறு இடி போன்ற குரலில் அதட்டிய வண்ணம் அவர்களை சூழ்ந்து கொண்டார்கள். சில வானர வீரர்கள், தர்ம தேவதையே இவனை இங்கு அழைத்து வந்து சேர்ந்தது. தான் செய்த பாவத்தின் பயனால் இலங்கை மன்னனாகிய இவன் தன்னால் இங்கு வந்து சேர்ந்தான். எனவே நமது எண்ணங்கள் முடிந்து விட்டன என்று சொன்னார்கள். வேறு சிலர், 10 தலைகளும் 20 கைகளும் உடைய இவனுக்கு இப்போதே அந்த 10 தலைகளும் 20 கைகளும் அழிந்தனவோ என்றார்கள். மற்றும் சிலர், போர் வீரனே, திறமிருந்தால் எம்முடன் போர் செய்க என்று சொல்லி அவனுடைய போர் செய்ய ஒருவருடன் ஒருவர் முந்திக் கொண்டு அவன் அருகில் செல்ல முயன்றார்கள். பின்பு ஸ்ரீராம பிரானுக்கு சென்று இச்செய்தியை கூறுவோம் என்றார்கள். சில வானரர்கள், இவனுடன் உடனே சண்டையிட்டு இவனை கொல்வோம், அதைவிட இவனை பார்த்து வேறாக நினைத்து காலதாமதம் செய்வது என்று மொழிந்தார்கள். இப்படியே முன்பக்கத்தில் இருந்த வானர வீரர்கள் சொல்லிக் கொண்டிருக்கையில் நீதிமுறையில் தவறாமல் செல்லுகின்ற மைந்தன், துவிந்தன் என்னும் இரு காவலாளிகள் அனுமனின் கட்டளையை தாங்கி அங்கே வந்து சேர்ந்தார்கள். விபீஷணனையும் அவனது அமைச்சர்களையும் அவ்விருவரும் கூர்ந்து நோக்கி, இவர்கள் அறம் வழுவாதவர்கள், வஞ்சனை இல்லாதவர்கள் என்று எண்ணி அறிந்து அவர்களின் அருகே சென்றார்கள். மைந்தன் விபீஷணாதியாரை நோக்கி, நீங்கள் யார்? இங்கு நீங்கள் வர காரணம் என்ன? எங்களுடன் போர் செய்யப் போகின்றீர்களா? இல்லை எங்களுடன் சமரசம் செய்து கொள்ளப் போகின்றீர்களோ? நாங்கள் தங்கியுள்ள இவ்விடத்திற்கு வந்த நீங்கள் இவற்றையெல்லாம் மறைக்காமல் உண்மையை சொல்லுங்கள் என்று கேட்டான். உடனே அனலன், நற்குணத்தில் சிறந்தவரும் தர்ம வழி தவறாத ஒழுக்கம் நிறைந்தவரும் உண்மை உடையவரும் பிரம்மதேவனின் பேரனுடைய புதல்வருமான விபீஷணன் சூரிய குலத்தில் முதன்மை பெற்றவரும் பூமிக்கு தலைவருமான ஸ்ரீராமபிரானின் திருவடிகளை சரண் புகுந்து ஈடுவேறுவதற்காக வந்துள்ளார்.
விபீஷணன் பிரம்மதேவனின் அருளால் சிறந்த ஒழுக்கமும் முழுமுதற் கடவுளாகிய திருமாலிடம் குறையாத பக்தியும் தர்ம வழி செய்கையும் சத்தியம் தவறாமையும் அந்தணரிடத்தில் மற்றும் ஆகிய நற்குணங்களை பெற்றவர். ராவணனை நோக்கி, கொடியவனே, துன்மதி, ஸ்ரீராமர் உலகங்களையெல்லாம் காத்தருளும் திருமாலாவார். அவருடைய பத்தினியாகிய சீதா பிராட்டியை சுடுகின்ற தீயை ஆடைக்குள் மூடி வைத்திருப்பது போல சிறையில் வைத்திருக்கின்றாயே, அவரை விட்டுவிட்டால் நீ பிழைப்பாய், மாறாக அவரை விரும்புவாயானால் இறந்து போவாய் என்று அறிவுறுத்தியவர் இவர். அதை கேட்ட கொடியவன், எனக்கு தம்பியாக பிறந்ததால் நீ பிழைத்தாய், இல்லையென்றால் இவ்வார்த்தைகளை சொன்ன உன்னை என் கைகளாலேயே கொன்றிருப்பேன். இங்கே என் முன் நிற்காதே, போ என்று சொல்ல விபீஷணன் அவனை விட்டு நீங்கி இங்கே இப்போது வந்துள்ளார் என்று மைந்தனுக்கு பதில் உரைத்தான். மைந்தன், சரி, உங்கள் செய்தியை ராமபிரானுக்கு உடனே சென்று தெரிவிக்கிறேன், அதுவரை இங்கேயே இருங்கள் என்று கூறிவிட்டு வானரர்களை நோக்கி, வீரர்களே, இவர்களுக்கு காவலாக இங்கேயே நில்லுங்கள், இவர்களை சுற்றி அமர்ந்திருங்கள், உங்களுக்கு துணையாக என் தம்பி துமிந்தன் இருப்பான் என்று சொன்னான். பின்பு மைந்தன் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்று ராமரை அடைந்து அவரது திருவடிகளில் விழுந்து வணங்கி எழுந்தான். பிரளய காலத்திலும் வாழ்பவரே, தங்களிடம் அறிவிக்க வேண்டிய செய்தி ஒன்று இருக்கிறது என்றான். மைந்தனே, சத்தியம் பேசுபவனே, நீ நேரில் கண்டதையும் கேட்டதையும் சொல் என்று கட்டளையிட்டார் ராமர். இலங்கை வேந்தனின் தம்பியாகிய விபீஷணன் தனது 4 அமைச்சர்களுடன் நமது வானர சேனையின் நடுவே வந்து சேர்ந்தான். அவர்களை கண்டதும் நமது வீரர்கள் தாக்க முயன்ற போது நான் தடுத்துவிட்ட அந்த அரக்கர்களை நீங்கள் யார், உங்கள் நிலையை சொல்லுங்கள் என்று கேட்டேன். அவர்கள் கூறியவற்றை சொல்கின்றேன் என்று கூறிய மைந்தன் ராமபிரானிடம் அனலன் தெரிவித்த செய்தியை கூறி முடித்தான். மைந்தன் கூறியவற்றை கேட்ட ஸ்ரீராமர் அப்போது தம் அருகே நின்று கொண்டிருந்த நண்பர்களை பார்த்து, மைந்தன் கூறியதை நீங்களும் கேட்டீர்கள். அந்த விபீஷணன் நம்பால் சேர்வதற்கு உரியவனோ இல்லையோ என்பதை எனக்கு சிந்தித்து சொல்லுங்கள் என்று கேட்டார். உடனே சுக்ரீவன் ஜானகி மணாளரை நோக்கி, விதிக்கும் மேம்பட்டவரே, 4 வேதங்களையும் மனு முதலான எல்லா சாஸ்திரங்களையும் உணர்ந்து அவற்றின் எல்லையை கண்டுள்ள தாங்கள் எங்களை பரிசோதிப்பதற்காகவா இவ்வாறு கேட்டீர்கள்? எம்மை கேட்டு தாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றுமே இல்லை. ஆயினும் தாங்கள் எம்மை கேட்டதால் இது குறித்து சொல்லுகின்றேன். நான் சொல்வது சரியான யோசனை இல்லை என்று தாங்கள் நினைத்தாலும் சரி, அது துணிவதற்கு தக்கதில்லை என்று நினைத்தாலும் சரி, நான் நினைப்பதை கேட்பீராக. கேட்ட பின்பு என் சொல்லால் விளையும் பயன்களை தாங்களே ஆராய்ந்து முடிவு செய்வீராக.
விபீஷணன் தனது தமையனை விட்டு பிரிந்து வந்தது அவனோடு தனக்கு கொடிய போர் மூண்டதால் இல்லை, வேறொரு பழிச்செயலால் தன் உயிரையே கொல்வதற்கு துணிந்தாலும் இல்லை. எனவே இவனது செயல் அறவழியின் ஒழுங்குக்கு ஏற்றதாகுமோ? நேர்மை குணமில்லாத அரக்கரில் நல்லவர்கள் யார் இருக்கின்றார்கள்? தமையனையும் தாயையும் தந்தையையும் குருவையும் அரசரையும் அவர்களது பகைவர் நெருங்கி வந்தவுடனே அவர்களை விட்டு பிரிந்து வந்த விபீஷணனின் இந்த குணம் நல்லதில்லை. அது முறையற்ற செயலாகும். அக்குணத்தை ஏளனம் புரிவதன்றி விரும்பி ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகுமோ? தமையனால் தனக்கு காரியமாக வேண்டிய காலத்தில் அவனுடன் இனிய மொழி பேசி உறவாடிவிட்டு அவனுக்கு பகைவருடன் போர் நேர்ந்த காலத்தில் அவனை பிரிந்து வரும் இந்த ஆண்மையற்ற செயல் விபீஷணனின் குணத்தை நன்கு எடுத்து காட்டுகின்றது. தமையனுடன் ஒன்றுபட்டு பகைவரோடு போர் செய்ய வேண்டிய கடமை தனக்கிருக்க அதை செய்யாது வந்த விபீஷணன் குணத்திலோ வீரத்திலோ பண்பிலோ சிறந்தவன் ஆக மாட்டான். அவன் நம்பிக்கைக்கு பாத்திரமானவனும் இல்லை. அவன் உண்மையிலே தர்மத்தை விரும்பியிருப்பானானால் தமையனை திருத்தி நல்வழிப்படுத்தி இருக்க வேண்டும். அது முடியாது போனால் அந்த இடத்தை விட்டு நீங்கி உயிரை துறந்திருக்க வேண்டும். இவ்விரண்டில் ஏதாவது ஒன்றை அவன் நிச்சயம் செய்திருக்க வேண்டும். அவற்றில் ஒன்றையும் செய்யாது விட்டு தமையனுடைய பகைவரிடமே அடைக்கலம் கேட்டு வந்தான் என்றால் அந்த விபீஷணன் எத்தகையவன் என்பதை நான் சொல்ல வேண்டுமோ? இது அவனுக்கு தக்கதோ? பழிப்பாவங்களிலிருந்து நீங்கிய செயலாகுமோ? ராவணன் வாழ்ந்த காலத்தில் அவனுடன் உறவாடி வாழ்ந்து செல்வ போகத்தை எல்லாம் அனுபவித்த இவன் பகைவர் தமையனோடு ஈடுபட்ட போரில் அவனுக்கு உதவி செய்யாமல் நன்றி மறந்த உறவை உதறி வந்திருக்கின்றான். பின் இவன் யாருக்குத்தான் உறவாக இருக்கப் போகின்றான்? இவன் உறவு கொண்டாடுவதற்கும் ஏற்றவன் இல்லை. மாரீசன் மருமகனான ராவணன் தீய செயலை புரியச் சொன்ன காலத்தில் உறவு முறைக்கும் நன்றிக்கும் கடமைப்பட்டு அதனை செய்தான். அதை அறிந்தும் நாம் இந்த விபீஷணனை கைவிடாமல் விரும்பி ஏற்பதோ? யமனுடன் இந்த உலகம் ஒன்று திரண்டு வந்து எதிர்த்தாலும் போர் செய்து அழிக்க நாம் தயாராக இருக்கின்றோம். இத்தகைய நமக்கு பகைவனாகிய ராவணனுடைய தம்பியின் துணை வேண்டுவதில்லை. இவனுடன் துணை கொண்டு பின்பு இவனிடத்தில் நான் ஏமாற வேண்டியதும் இல்லை. ஆகையால் இவன் இங்கு வருவதே தகாது. அரக்கனை துணையாக கொள்வதோ அந்த அரக்கனது துணையோடு போர் செய்து மற்ற அரக்கர்களை எல்லாம் கொள்வது நமக்கு முறையாகுமா? அவ்வாறு செய்வதோமானால் உலகம் என்ன சொல்லும்? ராமலட்சுமணர் வலிமையில் குறைந்தவர்கள் என்று கூறாதா? உறவுக்காரர்கள் என்பவர் பிரிந்த காலத்திலும் சேர்ந்த காலத்திலும் ஏழையான காலத்திலும் செல்வந்தமான காலத்திலும் ஒரே நிலையில் இருப்பார்கள். ஆகையால் இவன் வந்த வகையை சிந்தித்து பார்க்கையில் இவன் கபட நோக்கத்தோடு வந்தவனாகவே தெரிகின்றான். அதை விட்டு இவன் உண்மையாகவே தஞ்சம் என்று நம்மிடம் வந்தவனாக தோன்றவில்லை. எனவே கொடிய நஞ்சு போன்ற இவனை விரும்பி தங்களுடன் சேர்த்துக் கொள்வீரோ என்றான். சுக்ரீவன் அவ்வாறு கூறி முடித்ததும் ஸ்ரீராமபிரான் ஜாம்பவானை பார்த்து, இதில் உனது கருத்து யாது என்று கேட்டார்.
தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.